வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன். மங்களம் மங்களம்.
சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
மங்களம் மங்களம். எல்லாமே நன்மைக்கே.
ஆசீர்வாதம் வாங்க, ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வாங்க வாங்க வாங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
சாமி கும்பிட்டுக்குங்க.
நல்லா இருமா. வணக்கம். வாழ்க வளமுடன். மங்களம் மங்களம். சாமி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி.
வாழ்க்கையே பைசா, உலகமே ஜல்சா.
என்ன தத்துவம், என்ன தத்துவம் சாமி.
ஆ.
உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு பேர் வர என்ன காரணம் சாமி? சொல்லுங்க சாமி, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அதை நான் சொல்றேன், அது ஒன்றும் இல்லை.
ம்
சாமியோட அப்பா பேரு ரெங்கசாமி.
ஆமா.
சாமியோட இன்சியல் ஆறு. அதை தூக்கி முன்னாடி போடாம அதை தூக்கி பின்னாடி போட்டாரு. அதனாலதான் சாமியாரு. பக்தர் எல்லாரையும் லேப்டாப்ல தான் புக் பண்ணுவோம். அதனால தான் five point O five point O.
மங்களம் மங்களம்.
அப்படின்னா யார் சாமி?
டேய், நான் அந்த மங்களத்தை சொன்னேன்டா.
உங்களை புறம்போக்குன்னு வெளியே பேசிக்கிறாங்க சாமி.
யாரா சொன்னது? ம், புறம்போக்கு. அதுக்கு அர்த்தத்தை நான் சொல்றேன். புறம் என்றால் வெளியேறுவது, போக்கு என்றால் செல்வது. ஊர் ஊராக சென்று நாடு நாடாக சென்று எல்லோருக்கும் ஆசி வழங்குவதால் புறம்போக்கு என்றேன். இதுவே என் தத்துவம்.
சாமி, அடுத்த சூப்பரான லட்டு பீஸ் ஒன்று வருது.
ஆ,
அதுதான் அடுத்த அப்பாயின்மெண்ட்.
அப்படியா?
அதை பார்த்து பக்குவமா நடந்துக்குங்க. அந்த லட்டை பூந்தி ஆக்கிடாதீங்க.
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சிசியே.
சாமி, எங்க வீட்டில் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தாங்க சாமி, ஒன்று கூட கைகூடி வரல.
ம் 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 ம்
உங்க மகிமையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
ம் ம்
இங்கே வந்தா சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும்னு சொன்னாங்க சாமி.
ம் ம் சரி
அதான் வந்தேன் சாமி.
நீ கேள்விப்பட்டது சரிதாம்மா. இன்று ஒரு பொழுது நம்ம சந்தன அறையில தங்கி ஆனந்த அந்தப்புற பூஜை நடத்துனா உனக்கு கூடிய சீக்கிரம் மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும்.
ம், சரிங்க சாமி. ரொம்ப நன்றி சாமி. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் வேணும் சாமி.
சர்வம் சக்திமயம்.
சாமி, நான் உங்களை பூஜரை கூட்டு போட்டுமா?
சொல்லுப்பா. ம், ஆகட்டும்.
சரி சாமி. வாமா.
ஓ, சரியான மனசுடா. ம். ஆ. ம். அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல லெக் பீஸ் சாப்பிட்டாச்சு. ஓ, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்.
சாமி, இன்னைக்கு ஒருத்தன் வெயிட்டா வந்து மாட்டியிருக்கான்.
ஆ ஆ
கர கரன்னு கறந்து வேண்டிதான் வந்துட்ட.
ஓ, வர சொல்லு.
வணக்கம் சாமி. வீட்டுக்கு போனால் என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல சாமி.
ம்
எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு நச்சரிச்சுட்டே இருக்கா சாமி.
ம் ம்
நீங்கள் தான் பார்த்து ஏதாவது பண்ணணும் சாமி.
கவலையே படாத, நான் இருக்கேன், பார்த்துக்கலாம் சிசியா. ம்.
தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ பணம் கூகுள் பேல போடுறியோ ஐயா அந்த பிரச்சனையை தீர்த்துருவாரு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி.
போடு முதல்ல, லேட் பண்ணாத.
இப்போ போட்டுறேன்.
ரூபாய் இருபதாயிரம் பெறப்பட்டது.
சாமியின் தீர்த்தம். தீர்த்தம் வாங்கிக்கோங்க பாட்டி. ஆஹா, நான் எவ்வளோ தீர்த்தத்தை குடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு தீர்த்தத்தை குடித்ததே இல்லை. மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. சாமியாருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்குறேன்.
ம் ம் ஆ.
ஆ.
ரொம்ப
பழசுல இருந்து புதுசு வரைக்கும் சாமி.
மங்களம் மங்களம்.
சாமி
ஏ சாமி, நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ எவ்வளவு பெரிய டுபாக்கர்னு தெரியுமா? உன்னை பத்தி நான் மக்கள் கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
இல்லை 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 நீ அப்ப சொன்னமில்ல, ஏ கொஞ்சம் கூட கேட்கலையே நீ. இல்லை இளவரத்தன அப்ப சொன்னல, ஏ சாமி திட்டா திட்டான்னு. சாமி அந்த பயத்தை கொடுங்க. ஏ நல்லா மூடுற, ஏ நல்லா மூடு, ஏ மூடு மூடு.
நல்லா இரு மகனே.
ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
என்ன கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கட்டுது. ஐயோ, மயக்கம் வர மாதிரி இருக்கு. என்னவா இருக்கும்? முடியலையே.
சிசியா, என்னாச்சங்க?
ஒன்றும் இல்லை சாமி, ஆனந்த மயக்கம்.
ஓ அப்படியா?
ம்,
அவளை அந்த புனித அறையில படுக்கவை.
உத்தரவு சாமி.
மங்களம் மங்களம். பாவம். ம் ம். ஆத்தா சரியான நட்டுக்கட்டே இருக்காளே. ம் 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 ம். டேய், இன்னைக்கு எப்படிடா வசூலு?
சாமி வசூல் ரொம்ப கம்மி தான் சாமி.
ஏண்டா ஒரு லட்சம் போட சொன்னா தாண்டா அவன் ஐம்பதாயிரம் போடுவான். பாருடா, அவன் இருபதாயிரம் போட்டு வச்சிருக்கான். இப்படி பண்ணா எப்படிடா நம்ம பொழைக்கிறது? உங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கறதே வேஸ்ட்ரா.
குருவே மன்னிச்சிருங்க குருவே, சரி பண்ணிக்கிறேன் குருவே.
சாமி, எப்படி நான் கொடுத்த ஓட்கா பானம்?
நீ என் செல்ல குட்டிடி, கரெக்டாக டோஸ் கொடுத்த.
ம்
கொஞ்சம் ஓவரா இருந்தா ரொம்ப மயக்கமாயிருப்பா.
ம் ஆமாம் சாமி.
டேய், நீ கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்ட, கரெக்டாக பண்ணணும். ஏ அப்போ தாண்டா நம்மளை கொஞ்சம் நம்புவாங்க. டேய், நான் மக்களுக்கு தாண்டா சாமியாரு, நான் வண்ணாரப்பேட்டை கெஜா, ஒழுங்கா இருக்கணும். டேய், என்னடா பெருசுங்களா வருது. சிசியா, நம்ம அடுத்த சீடர் யாரு? என்ன பிரச்சனை?
சுவாமி, அடுத்து குழந்தை இல்லாதவங்க உங்களை ஒருத்தர் பார்க்க வந்திருக்காங்க.
ம் ம்
ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க சாமி.
ம் வர சொல்லு.
கவிதா வாமா.
சாமி, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது சாமி.
சரி.
இது வரைக்கும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி.
ம்
உங்களை பற்றி கேள்விப்பட்டு ஓடோடி வந்திருக்கேன் சாமி.
சரி,
நீங்கள் தான் ஒரு நல்ல வழியாக சொல்லணும் சாமி.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா.
சரிங்க சாமி.
அடுத்த ராத்திரி அந்த புற சூரணம்னு ஒன்று இருக்கு. அதை காலையில் ஒரு வேளை, நைட்டில் ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் சரியாக போகும்.
என்ன கொடுப்பான்னு பார்த்தா லேகியத்தை கொடுக்குறாரு.
வாம்மா,
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இந்தாங்கம்மா. நல்லா இரு.
ரொம்ப நன்றி சாமி. போயிட்டு வரேன் சாமி.
மங்களம் மங்களம்.
சாமி, என் புருஷன் டெய்லியும் குடிச்சிட்டு வந்து என்னையும் என் பையனையும் போட்டு அடிக்கிறான் சாமி. இது பாருங்க, அடிச்சு உதட்டு எப்படி கிழிச்சிருக்கிறான் பாருங்க சாமி. உங்களை தான் நம்பி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
நீங்க தான் ஒரு நல்ல வழி சொல்லணும் சாமி.
என்னை நம்பி வந்துட்டேல, நல்லதே நடக்கும்.
சரிங்க சாமி.
சிசியா அம்மா, அதை வாங்கிக்கோ.
ம்
இந்தாம்மா
அம்மா, உன் புருஷன் குடிச்சிட்டு வரும்போ பாலில் இந்த மாத்திரையை ரெண்டு வேளை கலந்து கொடு, எல்லாமே சரியா போகும்.
ம் சரிங்க சாமி. ரொம்ப நன்றி சாமி. நான் போயிட்டு வரேன் சாமி.
சுவாமி, அப்படி என்ன மாத்திரை சாமி கொடுத்தீங்க?
டேய், நான் என்ன எம்பிபிஎஸ் டாக்டராடா? நான் கொடுத்தது சாதாரண பேதி மாத்திரடா. அவன் குடிச்சிட்டு வந்து இதை சாப்பிட்டானா அவன் வீட்டுக்கும் பாத்ரூமுக்கு போகிறதுக்குமே சரியா இருக்கும்டா.
ஆ
அவன் எங்கடா அடிக்க போகிறான்?
கலக்குறீங்க. என்ன மூளை, என்ன மூளை சாமி.
நெக்ஸ்ட்.
இப்ப வர்றது மும்பை குயின்.
ம் ஆ அப்படியா?
உங்களை பத்தி கேள்விப்பட்டு உங்களை பார்க்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கா.
ம் டேய், எவ்வளோ நாளைக்குடா இந்த லோக்கல் லட்டுவே சாப்பிட்றது?
ஆ
வர சொல்கிறா அந்த பாம்பே மாடர்ன் குயினு.
சரிங்க சாமி, இப்பவே வர சொல்றேன்.
ஓ, மங்களம் மங்களம்.
சுவாமி வணக்கம்.
ஆ, நீதான் அந்த மாடலிங் மைனாவா?
என் பேரு மைனா இல்ல, மல்லினா. எல்லாரும் என்ன மல்லு மல்லுன்னு தான் கூப்பிடுவாங்க.
நீ மல்லு மல்லுன்னு சொல்லும்போது ஏன்?
ம்.
சாமி.
டேய், நம்ம ஆசிரமத்து காலிங் பெல்ல சொன்னண்டா.
ஆ
ம். ம்.
ஆ
போங்க சாமி.
ம் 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 ஆ ம்.
மங்களம் மங்களம். உன்னை பார்த்ததுலேருந்து என்னால் மறக்கவே முடியல. மும்பை மைனானா மைனாதான். என் ஜிலேபி ஜிலேபி.
போங்க சாமி, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா உனக்கா?
ஆ
ஐயோ.
சுவாமி, நீங்க இளமையா இருக்க இமயமலை தீர்த்தம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஓ ஆ, அப்படியா? உன் கையால் எனக்கு கொடு.
இந்தாங்க சாமி, இந்தாங்க சுவாமி.
ஆ, வாசனையே பலமா இருக்கே.
ஆமா,
ஆ ம் ம்
வாய திறங்க சாமி.
ஆ ம் ம். இதை குடிக்க குடிக்க சொர்க்கமே தெரியுதே. ஆ ஐயோ, நாம் ரெண்டு பேரும் உல்லாச உலகத்துக்கு போலாமா? ம் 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 ம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஐயோ ஐயோ, தலை வலிக்குதே. ஐயோ, ம் என்ன ஆச்சு? ஆ ஓ சா
டேய்,
அச்சச்சோ, என்னடா ஆச்சு சாமிக்கு?
ஓ டே ஆ ம்
என்னடா ஆச்சு? ஐயோ
பாராயி படுத்து கிடக்குறாரு பாரு.
ம்
சாமி, சாமி,
சா சாமி சாமி,
ஐயோ ஐயோ ம்
ஏய் யார் பார்த்த வேலைடா அது?
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலடா.
ஓ
என்ன இருக்கும் சாமிக்கு?
சாமி, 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 என்னடா பாடுறாரு?
ஓ ஏ ம்
கிடக்குறாரு சாமி.
ஏ
என்ன பண்றது ஒண்ணும் புரியலையடா.
ம்
ஐயோ, என்னடா அது?
ஓ ஓ ம்
விஷ பாட்டிலரா? ஐயோ என்னடா இது?
ம் ம்
ஐயோ இதெல்லாம் அந்த பாம்பேக்காரர் தான்டா காரணம். ஐயோ
ஆ கண்ணெல்லாம்
ஆமாடா, அந்த பாம்பே பண்ண
மலை மாதிரி இந்த மனுஷனை மல்லாக்கா போட்டு போயிட்டாளடா.
சுத்துதே. ம் ம்
ஆமால சாமி, நகையெல்லாம் காணுமேடா.
ம் ஏ ஆ ஆ ம் ஓ ஐயோ ஓ ஏ என்னடா ஆச்சு?
தூக்குடா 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 தூக்கு. சாமி சாமி, ஒன்றும் இல்லை சாமி. சாமி சாமி, என்னதான் ஆச்சு சாமி? சொல்லு. ஆ, மயக்கமா இருக்காராண்டா.
என்னடா ஆச்சு? மயக்கமாக இருக்கடா. ஓ ஐயோ, ஏய் ஏய் ஏ, அந்த பாட்டில் தாண்டா ஏதோ கலந்து கொடுத்துட்டாடா.
ஆ, என்ன சொல்றீ? ஐயோ
ஓ
நீங்களே இப்படி சொன்னா எப்படி சாமி?
இவனுக்கு நம்ம தீர்த்தமே நமக்கு விஷமாச்சுடா.
நகை
டேய், எங்கடா நகையெல்லாம் காணோம்?
எல்லாம் போச்சான்.
ஐயோ, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாளா? ஓ,
சாமி,
எல்லாம் இந்த பாம்பே கறி பண்ண வேலை தான் சாமி.
என்னடா பண்ணுறது கடவுளே.
நீங்க தான் சாமி.
ஐயோ, ஆ, உயிர் பிழைச்சதே மறுபழப்புடா.
ம், ம். சரி ம்
அந்த மும்பைக்காரி இப்படி பண்ணிட்டாளாடா.
சரி சாமி.
ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஆண்டவன் தான்
ம்.
ஐயோ, மண்ணா
காப்பாற்றணும் நமக்கு.
என்ன பண்றது?
பொண்ணாசை மண்ணா போச்சடா.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் எல்லாம் கடவுள் தான் சாமி.
அந்த ஆண்டவன் அந்த ஆடை நம்மளை காப்பாற்றணும்.
இதுவரையில் இந்த ஊர் மக்களை ஏமாற்றியவர்கள் இவர்களின் அடுத்த திட்டம் என்ன? காத்திருப்போம்.